பாரதிய ஜனதா நேற்று வந்து கையெழுத்து இயக்கம்ன்றது முந்தானத்துலேருந்து தொடங்கினாங்க. அது நேற்று ஒரு இடத்துல அக்கா கைதாகியிருக்காங்க. ஏன்னா நம்மளாம் நம்ம ஆளுங்கட்சியாக இருந்தாலுமே ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா நம்மளே காவல்துறையிட்ட அனுமதி அனுமதி வாங்குவோம். இது கூட ஒரு ஆளுநராக இருந்தவங்களுக்கு தெரியலையா அப்படின்ற போது இவங்களோட அறிவு அப்படி தான் இருக்குது. ஏன்னா அது அந்த சங்கியல் கூட்டத்தோடு சேர்ந்துட்டாவே அறிவுன்றது மழுங்கடிக்கப்பட்டுரும் போல. அதான் இருந்தால் அப்படி செய்ய மாட்டாங்கல்ல. அது போல் காவல்துறை கைது பண்ணி கைது பண்ணிடுச்சுன்னா அப்புறம் என்ன, நீங்கள் அனுமதி வாங்காமல் செஞ்சீங்கன்னா கைது பண்ண மாட்டாங்களா? அது எந்த அளவு எதுக்காண்டி போராட்டம்? மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைகளை வந்து ஆதரிக்கணும்னு சொல்லி இந்தியை கொண்டு வரதுக்குள்ள முயற்சிகளை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து முதல் கையெழுத்தே அக்கா தமிழிசை தான் முதல் கையெழுத்து. இரண்டாவது கையெழுத்து அண்ணன் அண்ணாமலை, மூணாவது ஒரு பொன்னார். அவங்க தொடங்கி வைக்கிறாங்க. நேற்றெல்லாம் ஒரு இதில் காணொலியை பார்க்குறேன். இந்த குழந்தைகள்லாம் போ பள்ளிக்கூடம் விட்டு போகுதுங்க, வாங்க வாங்க அந்த கையெழுத்து போட்டு போங்க பிஸ்கெட்டு தரோம்னு சொல்லி பிஸ்கெட் பாக்கெட்டை கொடுத்து கையெழுத்து கேட்குறாங்க. ஏன்டா குழந்தைகளுக்கு அது என்னடா தெரியும்? ஒரு ஓட்டு போடுறதுக்கு எதுக்கு உரிமை? பதினெட்டு வயசில் எதுக்கு வச்சுருக்கீங்க? அது குழந்தைகளுக்கு ஓட்டு உரிமை கொடுத்துட தானே. இந்த அறிவு கூட உங்களுக்குலாம் இல்லையாடா? உங்களுக்கு தேவை கையெழுத்து. ஆ குழந்தை பதினெட்டு வயதுக்கு எதுக்கு ஓட்டு போடுறோம்னு வச்சுருக்கோம். அப்போ தான் விவரம் தெரியும். அதுக்கு அங்கிட்டு முன்னாடி யார் யாரை ஆதரிக்கணும் யாரை எதுக்கணுன்றது தெரியாதுன்றக்கான தானே ஓட்டு போடுறதுக்கு ஒரு வயசுன்னு ஒன்று வச்சுருக்கோம். அப்போ அந்த கையெழுத்து போடுறதுக்கு அதுக்கு வயசு தேவையில்லையா? அது போகிற பிள்ளையில என்ன பூச்சாண்டியை மாதிரி மிரட்டி பிஸ்கட்டை தாரேன் இதை தாரேன்னு சொல்லி கேட்குறீங்கன்னா உங்களோட மனநிலை எங்கே இருக்குது? அக்காவோட அப்பா வந்து அந்த பேரை வந்து தமிழிசைன்றது தமிழை நேச்சு வச்சுருப்பார். ஏன்னா அவங்க அப்பாவோட பேச்செல்லாம் கேட்கும் போது அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். காங்கிரஸில் இருந்தாலும் ஒரு அவரோட பேச்சுகள் கேட்குற கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். அதனால தான் அக்கா அந்த அக்காவுக்கு பேர் வந்து தமிழிசைன்னு வச்சுருக்காரு. ஆனால் அந்த அக்கா இப்படி சங்கிகள் கூட்டத்தில் போய் தெரியும்னு நினச்சா அன்னைக்கே அவர் தமிழிசைன்னு வச்சுருக்க மாட்டார், இந்திசைன்னு வச்சுருப்பார். இன்றைக்கி இந்திக்கு தானே நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க. நீங்கள் இவ்வளோ நாள் நீங்கள் டாக்டரெல்லாம் மருத்துவராக ஆனீங்களாக்கா? நீங்கள் இங்கே படித்த ஆனீங்க, ஹிந்தி படிச்சதே ஆனீங்களா? கொஞ்சம் கூட உங்கள் கட்சியில் இருங்க, இருந்துட்டு போங்க. அந்த கட்சி என்ன முடிவு எடுத்தாலும் என்ன எதை எடுத்தாலும் நமக்கு ஆதரிச்சு இருக்கணும்னா அதெல்லாம் அப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமா? அப்படி ஒரு இது தேவையா உங்களுக்கு? இந்த தமிழ்நாடுன்ற பேர் வைக்கிறதுக்கு எவ்வளோ போராட்டங்கள் பண்ணி இந்த பேர் வச்சாங்க தெரியுமான்னா? சங்கரலிங்கனார் எத்தனை நாள் உண்ணாவிரதம் இருந்தார், எண்ணற்ற போராட்டம், என்ன பெற்ற பேர் உயிரை கொடுத்துருக்காங்க. அதை வந்து திமுக ஆட்சி அமைத்தோன்னு முதல் கையெழுத்தே தமிழ்நாடுன்ற பேர் தான். அப்போ எந்த அளவுக்கு அண்ணா அன்னைக்கே சொன்னார், இன்றைக்கி நான் பேரை நான் வைக்கிறேன், இதுக்கு எங்கிட்ட வேறு யார் நான் இல்லாமல் இருக்கலாம், கழகம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் யார் வந்தாலும் இதை மாற்ற முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாம் கேட்டிருக்காங்க, என்ன இந்தியா நாடுக்குள்ளே என்ன தமிழ்நாடுன்னு ஒரு தனி நாடா? ஆமாம், அன்னைக்கு மன்னர் இருக்கும்போது எல்லாம் தனித்தனி நாடாக தானே இருந்துச்சு. இந்தியான்றது ஒரு ஒன்றியம் தானே.
மாநிலங்களோட கூட்டாட்சி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு பண்ணுறதுக்கு தான் ஒன்றிய. அன்னைக்கே அன்னைக்கே எங்களை பிரித்து விட்டு போயிருந்தீங்கன்னா இன்றைக்கி சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்காவுக்கு மேலே இருந்திருப்போம். தமிழ்நாடுன்றது ஒரு வல்லரசு நாடாக இருந்திருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டில் என்ன இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மக்கள் என்னென்ன தேவையோ அதில் தொண்ணூத்தெட்டு விழுக்காடு, தொண்ணூத்தெட்டு சதவீதம் சொல்லுவோம்ல, தொண்ணூத்தெட்டு விழுக்காடு நமக்கு மக்களுக்கான தேவையான எல்லாமே தமிழ்நாட்டில் கிடைக்கிது. நாங்கள் இந்திய ஒன்றியத்துக்கு இருக்க கட்டுற மாநிலத்திலேயே அதிகமாக வரி கட்டுறது தமிழ்நாடு தான். ஆனால் அந்த வரியை கொடுக்குறதுக்கு உங்களுக்கு திருப்பி கொடுக்குறதுக்கு, நாங்கள் கட்டுற வரியை கொடுக்குறதுக்கு உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இந்தியை ஏற்றுக்கிட்டா, அதை மும்மொழி கொள்கை ஏற்றுக்கிட்டா தான் நாங்கள் வரி கொடுப்போம் அப்படின்றது ஒன்றிய அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர் சொல்கிறார். யார் வீட்டு பணத்தை பேசுறிய? நாங்கள் கட்டுற வரி பணம், சோப்பு, சீப்பு, ஷாம்பு, நம்ம நினப்பியல வரி எதில் கட்டுறோம்? எல்லாத்துலேயும் வரி கட்டுறோம். அனைத்துக்குமே ஜிஎஸ்டின்னு போட்டு வாங்குறிய. அதில் கல்விக்குன்னு உள்ள ஆறு சதவீத வரி இருக்குது. அதை எங்கள் மாநிலத்துக்குள்ள வரியை தான் நீங்கள் கொண்டு போய் அந்த ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை கொடுத்து வேறு மாநிலத்துக்கு மாற்றி விட்டது. நீங்கள் இப்போ கையெழுத்து போடுங்க, நாங்கள் நிதியை தாரோம், ஐயாயிரம் கோடி தாரோம்ன்ற. அப்போ கூட எங்கிட்ட பிச்சை போடுறீங்களா எங்களுக்கு? எங்கள் உரிமையை கொடுக்குறதுக்கு நீங்கள் இதை கொண்டு வந்தால் தான் திருப்பி அதை கொண்டு வந்தால் கொடுப்பீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, நாங்கள் எதை கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டு தான் எதுக்குது எதுக்குது எதுக்குன்னு சொல்கிறீங்கல்ல. தமிழ்நாடு உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னு தெரியுதுல்ல. முடியலைன்னா எங்களை பிரித்து விட்டுரு. நாங்கள் ஆரம்பத்தில் திராவிட தனி நாடு தானே கேட்டோம், திராவிட நாடு கேட்டோம். இன்றைக்கி ஒன்று திராவிட நாடு கொடு, இல்லை தமிழ்நாடு தனியாக பிரித்து விட்டு போ, உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு உனக்கு ரொம்ப ரொம்ப சுமையாக எதுக்கு எங்களை தூக்கி வச்சுக்கிற? எங்களுக்கு எதுக்கு போகிற? எங்களுக்கு இப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தொடர்ச்சியாக நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்து எதிர்கட்சி பண்ணுற வேலையை இன்றைக்கி ஆளுங்கட்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒன்று ஒன்றுலையும் கொண்டு வந்து எம்பிகளோட எண்ணிக்கையை குறைக்கணும், நமக்கு நம்ம கட்டுற வரிகளை கொடுக்கக்கூடாது, நமக்கு நிதி கொடுத்தோம்னா இவங்க பெண் பெண்களுக்கான மகளிர் துறை உரிமை தொகைன்னு கொடுக்குறாங்க, இலவச பேருந்தில் இப்போ பெண்கள் பயணம் பண்ணுறாங்க, கல்விக்கு மாணவ மாணவிகளுக்கு இது பண்ணுற உரிமை தொகைன்னு சொல்லி அந்த மாதம் ஆயிரம் ரூபா கல்விக்கு கொடுக்குறாங்க. ஒவ்வொன்றுக்கையும் நாங்கள் இலவசம் ஒன்று ஒன்றுக்கு ஒரு பேரை வச்சு அது மக்கள் மத்தியில் கொண்டு செய்யணும். முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரு? பிள்ளைய படித்தா யோசிக்க ஆரம்பிச்சிருங்க, யோசிச்சா இந்த சங்கிலி பின்னாடி போகாதுங்க. யாருக்கு பின்னாடியும் இல்லை, எங்களுக்கு தான் வாக்கு செலுத்தணும் இல்லை, நாங்கள் வாக்கு அரசியலுக்கான இல்லை. முதலமைச்சர் அப்படிலாம் ஒரு நாள் நாங்கள் என்ன சொன்னார்? நாங்கள் கட்டுற வரி பணத்தை ஒரு நிமிடம் போகாது நிப்பாட்டுறதுக்குன்னாரு. இது எந்த முதலமைச்சராக சொல்லுவாங்களா? இந்த சுப்பிரமணிய சாமி, சூனாசாமி என்ன சொன்னார்? சுப்பிரமணிய சாமி, நாங்கள் ஆட்சியை கலைச்சி விட்டுருவோம். கலைச்சிப்பாரு, எத்தனை ட்ரிப்பு கலைச்சாலும் நாங்கள் தானே வருவோம். மக்களுக்கான போராட்டம் அப்படி வரலைனாலும் பரவாயில்ல, மக்களுக்கான உரிமைக்காண்டி ஏற்று நிற்போம். நாங்கள் வந்து ஆட்சி அதிகாரத்துக்காண்டி வரல. என் கட்சிக்கு வந்து நிற்கிறேன், எம்பளா எம்பி ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், அமைச்சர் ஆகணும்னு நிற்கல. ஒரு கொள்கை சித்தாந்தம் தானே நிற்கிறோம். பெரியார் என்ன சொன்னார், அண்ணா என்ன சொன்னார், ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் என்ன சொன்னார், இன்றைக்கி முதலமைச்சர் என்ன செய்கிறாருன்னு பார்த்து பார்த்துன்னு நாங்கள் பெருமைப்படுறோம். இப்படி ஒரு முதலமைச்சர், இப்படி ஒரு கட்சி பின்னாடி நாங்கள் பயணிக்கிறத பெருமையாக நினைக்கிறோம்.
இது போகிற போக்கில் நீங்கள் வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றுக்கும் எங்களை நீங்கள் பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப சொல்ல விரும்பல, உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தால் எங்களை பிரித்து விட்டு போய்கிட்டே இரு. ஆனால் இப்படியே போராட்டம் பண்ணி நாங்கள் முதலமைச்சர் நினச்சி ஒரு வார்த்தை சொன்னார்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல இந்தி எழுத்து இருக்காது, இறங்கி நானே அழிச்சு விட்டுருவேன். நாங்கள் வந்து பயத்துக்கு வரல, என்னைக்கு கட்சிக்கு வந்தோமோ வாக்கரிசி போட்டு தான் வந்து நிற்கிறோம், பயந்தெல்லாம் நிற்கல. இதே சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்து இந்திக்காண்டி உயிரை கொடுத்தவர் தான் ராஜேந்திரன். இது ஒன்றும் பயம் இல்லை, பூச்சாண்டி காட்டுற வேலை எங்களை வச்சுக்கிறாத. இப்படி மாட்சியை கலைச்சிருவோம் இதை கட்டிடணும்னு இறங்கி ரோட்டில் ரெண்டு வச்சுக்கோங்க, ஒரு பயம் நகர முடியாது, ஒரு சங்கியை கூட்ட அரசியலே பண்ண முடியாது. நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறனால பொறுமையாக போகிறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே எங்களை சீண்டி பார்க்காத, அசிங்கப்பட்டு போயிடுவிய. ஆட்டுக்குட்டி அண்ணாமலையெல்லாம் நீங்கள் என்ன நீங்கள் என்ன ஒன்றும் பிடுங்க முடியாது. இங்கே வந்து நீ எந்த அண்ணாமலை அண்ணாமலை இல்லை, எத்தனை மலையை கூட்டிகிட்டு வா இங்கே பண்ணிப்பார். இதில் ரெண்டாயிரத்தி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்கள் மக்கள் நிச்சயமாக நீங்கள் பன்றி மாதிரி உம்மல் குலுக்கி ம உங்கள் மக்கள் முச்சந்தியில் உட்கார வச்சு சாணியை கரைச்சி ஊற்றுவாங்க. ஏன் இடைத்தேர்தலாக நிற்க வேண்டியதானே, பயந்து வழியலா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் மாட்சியை பிடிச்சி விடுவோம். ஏய் மொதல் தனிச்சு ரெண்டு ஒரு சீட்டு ஜெயிக்க முடியுமா? நூற்றி பதினெட்டுன்றதுக்கு அப்புறம் வாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் அந்த அடிமை எடப்பாடியை வச்சு எடப்பாடியை கூட சேர்த்துக்குங்க. இங்கே ஒரு என்ன பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் எப்படி வரோம்னு பாருங்கள். மக்கள்கிட்ட எங்களை இங்கே இன்றைக்கி இருக்க குழந்தைகள் கூட கேட்குது, நாங்கள் நல்லா தானே படிக்கிறோம், எங்கள் பிள்ளைய அறிவாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீ முட்டாளாக இருக்குன்னு நினைக்கிற. அதுக்கு ஹிந்தி படித்தா இங்கே வந்து விற்கிறான் பாரு பானிபூரி போர் ஒத்துக்கிட்டு தெரியாம பாரு. அது மாதிரி எங்கள் பிள்ளையில இன்றைக்கி வெளிநாடு போகிறத விட்டு வெளி மாநிலத்துக்கு போகலாம் ஹிந்தி படிக்கலாம்ன்ற. ஏண்டா ஒரு ரயில் பெட்டியில் தொடர் வண்டியில் அந்த ஓட்டுநர் இறக்கி விட்டுப்புட்டு இதில் அதில் ஏறி உட்காந்துருக்கேன்னா ட்ரெயின் தொடர் வண்டி கிளம்பவே இல்லை. ஏன் கிளம்பலைன்னு பார்த்தா அங்கே வந்து பார்க்குறாங்க, இவங்க உள்ளே போய் உட்காந்துருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஹிந்தி படித்தவங்க அறிவு இருக்குது. தொடர் வண்டியில் உட்காந்து டிரைவர் ஓட்டுநர் உட்காந்து அதை ஓட்ட முடியும். அந்த தொடர் வண்டியை ஓட்டுநர் ஓட்டுநர் அவங்கள இறக்கி விட்டு உள்ளே இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு இவங்க அறிவாளர் இருக்காங்க பாருங்கள். அதனால தான் படிங்க படிங்க படிங்கன்னு சொல்லி இன்றைக்கி எல்லோரும் இன்றைக்கி அன்னைக்கு சட்டமே அம்பேத்கராக இருக்கட்டும், பெரியாராக இருக்கட்டும், ஐயா காமராஜராக இருக்கட்டும், ஐயா கலைஞராக இருக்கட்டும், இன்றைக்கி இருக்க முத்துவேல் கருணா ஸ்டாலினாக இருக்கட்டும், எல்லோரும் பார்த்து பார்த்து படிக்கணும். படித்தா நம்ம கேள்வி கேட்போம், படித்தா அறிவு வந்துடும். அறிவு வந்தால் இந்த சங்கியல் கூட்டத்துக்கு பின்னாடி நிற்க மாட்டோம். இந்த சங்கியலுக்கு பின்னாடியும் போய் சங்கியலாக தெரியலையே பாருங்க, நீங்களாம் பெரிய பாவத்தை பண்ணி வைக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் எதிர்காலத்தில் காரி துப்பும் இந்த ஒன்றிய அரசு மேலே. மானங்கட்ட பயிலா எதிர்காலத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்கடா தமிழ்நாடு அப்படின்றது. தமிழ்நாடுன்றது தனி நாடு தான்டா. நாங்கள் என்றைக்குமே அறிவு சார்ந்து இயங்குவோம், எவனுக்கு பயந்து நிற்க மாட்டோம். எவனாக இருந்தாலும் ஓட ஓட விட்டு விரட்டுவோம். எங்களுக்கு ஓட ஓட விரட்டவும் தெரியும், உங்களை எப்படி ஒழிக்கணுன்றது எங்களுக்கு தெரியும். சும்மா வார்த்தையை பொறுமையாக இருக்கிறோம், கடந்து போகிறோம். சும்மா ஒன்று ஒன்று நோண்டிக்கிட்டு இதே ஒரு ஏதாவது ஒரு மாநிலத்தில் போய் நீங்கள் இப்போ மற்ற மாநிலத்தில் செய்யுங்கடா வைப்போம் சங்கிகளா, இந்த மொழியை அழிக்கிறோம் தாய்மொழியை அழிக்கிறோம்ட்டு. தமிழ்நாட்டில் வந்து இங்கே அந்த கட்சிக்காரன் தெரியிறானா அவனை செருப்பையும் விளக்கமாத்தையும் வச்சு அடிக்காமல் விட்டுருக்கோம்ல, பொறுமையாக இருக்கிறோம். ஆனால் ஒரு கட்டத்தில் மக்களே புரட்சி ஆவாங்க. மக்களே இன்றைக்கி அந்த காலத்தில் நடந்த மக்களோட இன்றைக்கி ரொம்ப தெளிவாக இருக்கான். எதுக்கு எதுக்கணும், எதுக்கு ஆதரிக்கணும், எதுக்கு அடிக்கணும், எதுக்கு வெளுக்கணும். அந்த வாக்குன்ற ஆயுதம் இருக்குது. அந்த வாக்குன்ற ஆயுதத்தை அதனால தான் உங்களுக்கு நோட்டாவோட போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்க.